மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கெட்ட வார்த்தைகளால் உருவாக்கப்பட்ட Gudiyatham Kumaran அவர்களுக்கு தான் இந்த பதிவு.
இந்த Vijay இருக்கிறான்ல, இந்த பொறுக்கி பொறம்போக்கு தாயோலி மாவன் கொத்தா அவன் என்ன பண்றான்னா,
லேப்டாப் பத்தி சொல்லியிருந்தீங்க, மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, அதை வந்து எத்தனை நாள் போட்டு அழைச்சிட்டாங்க, இது வந்து Vijay சொல்லி கொடுத்துதான் இவங்கெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
கவர்மெண்ட்ல கொடுக்குற லேப்டாப்ல சிஎம் படத்தை அழிச்சிட்டு, தலைவர் தளபதி ஸ்டாலின் படத்தை அழிச்சிட்டு அந்த இடத்துல Vijay படத்தை ஒட்டிட்டு அந்த TVK தமிழக வெற்றி கழகம் அந்த பொறுக்கி பசங்க பொறுக்கி கூடிய ஒட்டுறான், ஒட்டிட்டு காட்டுறான்.
பின்ன என்ன உன் மூஞ்சியா போட்டோல வைப்பாங்க? அவங்க தலைவரை அவங்க வச்சுக்கிறாங்க. இதுல என்ன இருக்கு?
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடானா, கொள்ளை அடிக்கிறதுக்கு கொலை பண்றதுக்கு மாடா அரசியலுக்கு வரீங்க.
வேலை நீங்க வந்து Vijay சுத்தி ஏதாவது கேமரா வச்சிருக்கீங்களா, ஆடியோ கேமரா ஏதாவது செட் பண்ணி வச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல. வந்து கரெக்டா சொல்றீங்களா தப்பா சொல்றீங்களா எனக்கு தெரியல. ஆனா இது தப்பு தான். ஏன்னா அவர் சொல்லி கொடுத்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தலைவரை, அவங்கவுங்க வந்து மனசுல நேசிக்கிற தலைவரை அவங்க அழைச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்ச தலைவரை போட்டுக்கிறது என்ன தப்பு இருக்கு? இது மக்களுடைய வரி பணத்துல தானே கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்ப நம்ம சூர்யா இருக்கார் இல்லையா, நடிகர் சூர்யா, அவர் வந்து மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறாருன்னா அவர் வந்து எந்த விதமான படமும் எதுவுமே போடாம தான் கொடுக்குறாரு. மாணவர்கள் உபயோகிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கொடுத்துட்டு போயிருந்தா எதுக்கு அழைக்கிற வேலை மிச்சம் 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 தானே? அந்த மாதிரி கொடுக்காம எதுக்கு வந்து இப்ப தலைவர் கருணாநிதி அவர்கள் படமும் ஸ்டாலின் ஐயா படமும் போடணும்னு அவசியம் இருக்கா? ஒருவேளை அவங்க சொந்த பணத்துல ஏதாவது கொடுத்தாங்களா? இல்ல இல்ல, மக்களுடைய பணம் தானே. மக்களுடைய
தான் இப்போ Pongal பரிசு தொகை 3000 ரூபாய் எல்லாம் உங்க பணம் தான். எங்க பணமோ திமுக அறக்கட்டளை பணமோ முதலமைச்சர் பணமோ, உங்க வரி பணத்தை அது முறையா எப்படி வழங்கணுமோ வழங்கிட்டு இருக்காரு. இந்த லேப்டாப்ல இந்த Vijay இருக்கிறான்ல, இந்த பொறுக்கி பொறம்போக்கு தாயோலி மாவன் கொத்தா அவன் என்ன பண்றான்னா,
பணத்துல கொடுக்கறதுக்கு மக்கள் வந்து அவங்க பிடிச்ச தலைவரை அவங்க போட்டுக்கிறது என்ன தப்பு இருக்கு? என்ன தகத்தை குற்றம் கண்டுபிடிச்சீங்க? எல்லாத்துக்கும் Vijayயே நொட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாட்டுல எவ்வளவு நடக்குது. இந்த நெல்லையில பாருங்க, 13 இடத்துல ஒரு பையனை வெட்டியிருக்கான். 13 இடத்துல, ஏன்னா 10வது படிக்கிற பையன், சின்ன பையன், 25 வயசு, கஞ்சா குடி போதையில வந்து ஒருத்தன் ஒரு இளைஞர் வந்து வெட்டியிருக்கான். அதை பத்தி பேச துப்பு இல்லை, எந்த ஊடகமும் பேசல, ஏன் நீங்க உட்பட யாருமே பேசல. அது என்ன நீங்க சொம்பு தூக்குறதுல மட்டும் குறியா இருக்கீங்களே ஏன்? டிஎம்கே ஆட்சி எப்போ வந்துச்சோ எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சொம்பு தூக்குறது தான் குறியா இருக்கீங்க. சொம்பு அடிக்கிறதையும் சொம்பு தூக்குறதையும் குறியா இருக்கீங்க. இந்த முட்டு கொடுக்குற வேலையெல்லாம் விட்டுவிட்டு மக்களுக்கு ஏதாவது நன்மையான செய்திகளை கொண்டு வந்து சொல்லுங்க. ஏன்னா கஞ்சா எப்படி உள்ள வந்துச்சு, கஞ்சா யார் மூலமா சப்ளை ஆகுது, தமிழ்நாட்டு மக்கள் எதை நோக்கி இளைஞர்கள் எதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் உங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இந்த மாதிரி கஞ்சா குடிக்கீங்களா இல்ல வெட்டப்பட்டு ஏதாவது கற்பழிக்கப்பட்டு செத்து இருந்தா நீங்க வந்து இதை பத்தி எல்லாம் பேச மாட்டீங்க. மக்களே, இது அவருக்கு மட்டும் சொல்ல, எல்லாருக்குமே சொல்றேன். இது நேத்து வந்து ஏதோ ஒரு வீட்டுல ஏதோ ஒரு பையன் வெட்டப்பட்டிருக்கான், ஒரு 10வது வயசு பையன். நாளைக்கு நம்ம வீட்லயே நடக்கலாம். அதனால ஓட்டு போடும்போது சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா நீங்க யாருக்கு வேணாலும் போடுங்க, நான் வேணாம்னு சொல்லி சொல்ல, ஆனா சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்க ஒரு குடும்பத்தோட போறது கிடையாது. உங்க நலத்துக்காக பாக்காதீங்க, எல்லாருடைய நலத்தையும் பாருங்க. ஏன்னா எல்லாருடைய நலனும் நீங்க போடுற அந்த ஒரு ஓட்டுல தான் இருக்கு. அதனால பார்த்து செயல்படுங்க மக்களே. இப்ப நாட்டுல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வந்து போதைப் பொருள் வந்து போதை வஸ்துக்கள் நிறைய ஆயிடுச்சு. ஏன்னா எக்கச்சக்கமாயிடுச்சு. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதை உபயோகிக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்களும் இதுல வந்து அடங்கும். அதனால பார்த்து செயல்படுங்க. நீங்க போடுற அந்த ஒரு ஓட்டுல தான் இந்த மக்கள் வந்து எப்படி வந்து நம்மளுடைய இது எப்படி போக போகுது, நம்மளுடைய பயணம் எப்படி இருக்க போகுதுன்ற தீர்மானிக்கும். அதனால பார்த்து செயல்படுங்க உறவுகளே. எல்லாருக்கும் மறுபடியுமா அட்வான்ஸ் ஹாப்பி Pongal சொல்லிக்கிறேன். Advance happy Pongal. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.